நண்பார்ந்தவர்களே, முதல்ல இந்த படங்கள் எல்லாம் பாருங்க. இது என்ன படம்னு நினைக்கிறீங்க? பவன்குமார் அவர் இருந்த வீடு, அவங்க இருந்த ஒரு குடிசை வீடுன்னே சொல்லலாம். அவங்க குடும்பம், அவங்க அப்பா. என்ன பெரிய விஷயம்னு கேட்பீங்க. ஒன்றும் இல்லை. இன்றைக்கி அவர் சிவில் சர்வீசஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டார், Union Public Service Commission exam. அவங்க அப்பா சாதாரண ஒரு விவசாயி. அவருக்கு ரொம்ப நாள் ஆசை, யாருக்கு? பவன்குமார் அவர்களுக்கு சிவில் சர்வீசஸ் எக்ஸாமை பாஸ் பண்ணி தங்கள் ஊருக்கு ஏதாவது சர்வீஸ் பண்ணணும். ரெண்டு முறை எழுதுறாரு, ப்ரிலிமினரியே கிளியர் பண்ணலை. ஏன்னா நினைப்பாங்க, நான் எதுக்கும் பிரயோஜனம் இல்லை, அவ்வளோதான், பார்க்கணும் இல்லை, ஏதோ எக்ஸாம் எழுதுறாங்க, அதுக்கு கிடைக்கல சீட்டு, உடனே விபரீதமான முடிவுக்கு வந்துடுறாங்க. அதை பெருசாக எல்லா பேப்பர்லேயும் போட்டு டிவிலையும் போட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஓ, இதுக்கு இது மாதிரிலாம் செஞ்சுக்கிடலாம். இது போன்ற ஒரு ஸ்டோரிஸ் இருக்கிறது, உண்மை கதை இருக்கிறது. பவன்குமார் இரண்டு முறை ட்ரை பண்றாரு சிவில் சர்வீஸை கிராக் பண்ணணும்ட்டு, முடியல. மூன்றாவது முறை உடலை பாஸ் பண்ணிடுறாரு. அவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் ஒரு குடிசை வீடு, ஒரு ஆறு ஏழு ஆடு. அவங்க அப்பா ஒரு சாதாரண ஒரு விவசாயி, மூன்று சிஸ்டர்ஸா அவங்களுக்கு. அவன் கல்யாணத்துக்கு வேற இருக்காங்கப்பா, ஏதாவது வா விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் விடுறதா இல்லை, நோ, நான் படிச்சே தீருவேன். இந்த நிலையிலையும் அவர் கிராக் பண்ணிட்டாரு சிவில் சர்வீஸ் எக்ஸாமை. நான் எதற்காக இந்த பதிவெல்லாம் போடுறேன் அப்படின்னா, நம்ம குழந்தைகளுக்கு இயற்கையாகவே சாதிக்கணும் என்ற ஒரு வெறி இருக்கு. It is inborn. அடுத்த முறை சிறு குழந்தைகளை பாருங்களேன், ஏதாவது ஒன்று கேட்டுதானா நம்ம வாங்கி கொடுக்கலன்னா பிடிவாதம் பிடிச்சு வாங்கிக்கும், விடாது அதை. அப்படி இருந்த குழந்தைகளை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் என்ன ஆக்கிடுறோம் அப்படின்னா, உன்னால முடியாது. எல்லா குழந்தைகளுமே நான் சொல்லலை, அதனால தான் நான் சொல்றேன், parenting is very very important. The quality of parenting is very very important. எந்த சூழ்நிலை குழந்தைகள் வளர்றாங்க, அவங்களுடைய சுற்றங்கள் எப்படி இருக்கிறது, அவருடைய நண்பர்கள் எப்படி இருக்கிறது, அவர்கள் படிக்கக்கூடிய புத்தகங்கள் எப்படி இருக்கிறது, அவர் காதில் விழக்கூடிய கதைகள் எப்படி இருக்கிறது, அவர்களை யாரெல்லாம் அவர்கள் வந்து ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு சினிமா பார்த்தா கூட, ஒரு திரைப்படத்தை பார்த்தா கூட அதிலிருந்து என்ன அவங்க எடுத்துக்கிறாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் சொல்றேன், பள்ளிக்கூடங்கள்ல personality development programme is must. என்ன தேவை? ஒரு தெளிவு. எதை பத்தி தெளிவு? நான் யாரு, என்னுடைய திறமை என்ன, என்னுடைய குறிக்கோள் என்ன, அந்த குறிக்கோள்ல எந்த அளவுக்கு நான் அடைய விரும்புகிறேன், அந்த குறிக்கோளை அடைவதற்கு நான் என்ன செய்யணும், எங்க படிக்கணும், யாருடைய உதவியை நாடணும், இதுதானே. இந்த தெளிவு இருந்துவிட்டால் பாதை தானாக தெரியும். அந்த தெளிவு, அந்த புரிதல் கொண்டு வரதான் ஒரு பெற்றோர்களுடைய ஒரு தலையாய கடமை. அவங்க படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம், கல்லூரி, இதுல அவங்களுக்கு இதை பத்தி எடுத்து சொல்லணும். நான் இந்த பதிவெல்லாம் போடும்போது நான் அதிகமாக சிவில் சர்வீஸை பத்தி நான் பேசிட்டு வரேன். சிவில் சர்வீஸ் தான் உலகம் நான் சொல்ல வரல, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. சிவில் சர்வீஸை கிராக் பண்ணக்கூடிய தெளிவு, கடுமையான உழைப்பு என்ற தன்மை இருந்தால் எதை வேணாலும் அடைந்து விட முடியும். நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். மும்பாயில் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ல ஆல் இண்டியா ஃபர்ஸ்ட் ஒரு ஆட்டோ ரிக்ஷா டிரைவருடைய பெண் என்று போட்டிருந்தேன். இன்றைக்கு ஒரு பெற்றோரை சந்தித்தேன். அவர் அந்த அம்மா சொல்லும்போது, என்னம்மா பண்றீங்க ஏதோ சொன்னாங்க. உங்க ஃபாதர் என்னவா இருக்காரு? ஆட்டோ டிரைவராக தான் இருக்காரு. அந்த ஆட்டோ டிரைவர் தான் என்று சொல்லாதீர்கள் என்று நான் கரெக்ட் பண்ணேன். இன்னொரு பேரண்ட் வந்திருந்தாங்க, தன்னுடைய குழந்தையை அழைச்சிட்டு அட்மிட் பண்ணணும்னுட்டு. அவர்கிட்ட கேட்டேன், என்னவா இருக்கேன்? கூலி வேலை தான் செய்கிறேன் அப்படின்னா. நான் மறுபடியும் அவரை கரெக்ட் பண்ணேன், கூலி வேலை தான் சொல்லாதீங்க, நான் உழைத்து சம்பாதிக்கிறேன், கூலி வேலை செய்கிறேன், நேர்மையாக இருக்க, கடுமையாக உழைக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்று சொன்னேன். எதற்காக இந்த பதிவுகள் எல்லாம் போடுறேன் அப்படின்னா, குழந்தைகளை நன்றாக வளர்த்து அவர்களுக்கு வழிகாட்டுதலை செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான கடமை இருக்கிறது கல்வியாளர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும். அதை நம்ம எங்கெங்கெல்லாம் நம்மளால முடியுமோ அங்கெங்கெல்லாம் நம்ம இதை எடுத்து சொல்ல வேண்டும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.